ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லவே உன் அப்பா நான் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். நீ நீண்ட நாட்களாக ஒருவருக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அவரை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். அவர் எப்பொழுது என்னை தேடி வருவார் என்று ஒவ்வொரு நாளும் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றாய். நீண்ட நாட்களாக தேடியும் அந்த உறவின் பற்றி எந்த தகவலும் உனக்கு தெரியவில்லை. நீ அவரை மறக்க முடியாமல், நினைக்காமல் இருக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தவிப்புகள் அத்தனையும் எனக்கு தெரியும் தங்கமே. எதற்காக நான் மட்டும் என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்படுகின்றேன்? நான் ஆசைப்பட்ட ஒருவரும் என் அருகில் இருப்பதே இல்லை. நான் மிகவும் துரதிருஷ்டசாலி என்று உன்னை நீயே ஏளனமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் தங்கத்திற்கு தெரியாது எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று. அதை உன் அப்பா நான் உனக்கு தெரிவிக்கப் போகின்றேன். ஆம் தங்கமே, நீ நீண்ட நாட்களாக தேடிய அந்த உறவு உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றது. நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் ஒவ்வொன்றாக நீ ஆசைப்பட்ட அனைத்தும் நடக்க தொடங்கும். நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கு அற்புதமான நாளாக மாறப்போகிறது என்பது உனக்கு தெரியுமா? நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நிறைவேறப் போகின்றது. இன்று என் தாய் பார்வதியும் என் சகோதரன் கணேசனும் என் கூட இருந்து என்னை தாளாட்டுவது போல் உன்னை உன் குடும்பத்தோடு என் மடியில் அமர வைத்து சீராட்டப் போகின்றேன். நான் என் தாய்க்கு மகனாக இருப்பது போல் உன்னையும் உன் குடும்பத்தையும் தகப்பனாக இருந்து பாதுகாப்பேன். நான் உன் தகப்பனாகவும் இருப்பேன், உனது பிள்ளையாகவும் இருப்பேன். உன் தேவைகள் அத்தனையும் தீர்க்கும் உன் தாயாகவும் இருப்பேன். என் அன்பு பிள்ளையே, நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருக்க போகின்றீர்கள். இனி நீ வாழ்க்கையில் எதை ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டாலும் அதை நான் நிச்சயமாக உன் அருகிலேயே இருந்து நிறைவேற்றி தருவேன். மலை போல என் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கிறது என்று கவலைப்படாதே. பனி போல அனைத்து பிரச்சனைகளையும் கரைத்து விடுவேன். ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக அனைத்து சிக்கல்களையும் தீர்ப்பதற்காக தான் உன் அப்பா நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ எதை பற்றியும் யோசிக்க தேவையில்லை. நிச்சயமாக அனைத்திற்கும் உனக்கு வழிகள் கிடைக்கும். வீட்டில் சிலருக்கு இருந்த பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்திற்குள் அமைதி உண்டாகும். இதுநாள் வரை சண்டை சச்சரவு என பிரிந்த உறவுகள் அத்தனையும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது.
நீ மகிழ்ச்சியாக எனது ஆசீர்வாதத்துடன் சந்தோஷமாக உன் துணையுடன் வாழப்போகின்றாய். உன்னை தேடி வரும் அந்த நபர் உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள், உன்னுடைய சோக சந்தோஷங்கள் என அனைத்தையுமே பகிர்ந்து கொள்வார். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் அவர் ஒன்றிணைந்து நிம்மதியாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் வருவார். நீயும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய் தங்கமே. வரும் நபரால் நிச்சயம் உனக்கு எந்தவித பிரச்சனைகளோ தீங்கோ இழைக்க விடமாட்டேன் உன் அப்பா. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.